லக்னோவுக்கு மோசமான தோல்வி, முதலிடத்தில் kkr. புள்ளிப்பட்டியல் அப்டேட் இதோ. ipl தொடரில் லக்னோ அணிக்கு எதிரான லீக் போட்டியில் கொல்கத்தா அணி தொன்னூற்றி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. தொடர்ந்து புள்ளிப்பட்டியலில் kkr முதலிடத்தை பிடித்துள்ளது. ipl தொடரின் ஐம்பத்து நான்காவது லீக் போட்டியில் Lucknow Super Giants Kolkata Knight Riders அணிகள் லக்னோ எக்னா மைதானத்தில் மோதியது. டாஸ் வென்ற லக்னோ அணி முதலில் பந்து வீசியது. கொல்கத்தா அணிக்கு இந்த போட்டியில் சுனில் நரைன், பில் சால்ட் ஜோடி அதிரடியான தொடக்கத்தை அளித்தது. இந்த ஜோடி அறுபத்தி ஓரு ரன்களை குவித்தது. அதுவும் நான்கு புள்ளி ஒரு ஓவரிலேயே சால்ட் பதினான்கு பந்துகளில் ஒரு சிக்சர், ஐந்து பவுண்டரி எடுத்து அவுட் ஆனார். தொடர்ந்து சுனில் நரைன் அதிரடியாக விளையாடினார். ரகுவன்ஷியும் மறுமுனையில் கை கொடுத்தார். தொடர்ந்து சுனில் நரைன் முப்பத்தி ஒன்பது பந்துகளில் ஆறு பவுண்டரிகள், ஏழு சிக்சர்கள் என எண்பத்தி ஒரு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அடுத்து ரசல் பன்னிரண்டு பந்துகளிலும் ரகுவன்ஷி முப்பத்தி இரண்டு ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். சிறப்பாக விளையாடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட ரிங்கு சிங் பதினாறு ரன்களுக்கும் கடைசி ஓவரில் ஸ்ரேயாஸ் ஐயர் இருபத்தி மூன்று ரன்களுக்கும் ஆட்டமிழந்தனர். இதனால் கொல்கத்தா அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்று முப்பத்தி ஐந்து ரன்களை சேர்த்தது. லக்னோ பந்துவீச்சில் நவீன் உல் ஹக் மூன்று, யாஷ் தாக்கூர், யுத்வீர் சிங், ரவி பிஷ்னோய் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டுகளை கைப்பற்றினர். மோஷின் கானுக்கு ஃபீல்டிங் செய்யும் போது தலையில் பலமான காயம் ஏற்பட்டதால் அவருக்கு பதில் யுத்வீர் சிங் களமிறக்கப்பட்டார். தொடர்ந்து இருநூற்று முப்பத்தி ஆறு ரன்கள் என்ற பெரிய இலக்கை லக்னோ துரத்தியது. கடந்த போட்டியைப் போலவே அர்ஷின் குல்கர்னி ஒன்பது ரன்கள் எடுத்து விரைவாக ஆட்டமிழந்தார். கே எல் ராகுல், ஸ்டாய்னிஸ் ஆகியோர் சேர்த்து நல்ல பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். இந்த ஜோடி ஐம்பது ரன்களை குவித்த போது ராகுல் இருபத்தி ஐந்து ரன்களுக்கு ஆட்டமிழந்தார். அங்கிருந்து லக்னோவின் சரிவு தொடங்கியது. ஹூடா ஐந்து, ஸ்டாய்னிஸ் முப்பத்தி ஆறு, பூரன் பத்து, பதோனி பதினைந்து, ஆஸ்டன் டர்னர் பதினாறு, குர்னால் பாண்டியா ஐந்து என அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். டெய்லண்டர்களின் விக்கெட்டையும் kkr எடுக்க பதினாறு புள்ளி ஒரு ஓவரிலேயே லக்னோ அணி நூற்று முப்பத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் kkr அணி தொன்னூற்றி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஹர்ஷித் ராணா சக்கரவர்த்தி மூன்று விக்கெட்டுகளையும், ரசல் இரண்டு விக்கெட்டுகளையும், ஸ்டார்க் மற்றும் நரைன் தலா ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றினர். சுனில் நரைன் ஆட்டநாயகன் விருதை வென்றார். மேலும் கொல்கத்தா அணி பதினாறு புள்ளிகளுடன் முதலிடத்தை பிடித்தது. ராஜஸ்தான் அணி ரன் ரேட் அடிப்படையில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இருப்பினும் கொல்கத்தா பதினோரு போட்டிகளையும் ராஜஸ்தான் பத்து போட்டிகளையும் வென்றுள்ளது. நாளை சன்ரைசர்ஸ் மும்பை அணிகள் மோத உள்ள நிலையில் அந்த போட்டியில் யார் வெற்றி பெற்றாலும் முதல் இரண்டு இடங்களுக்கு பாதிப்பு இருக்காது. அதிலும் சன்ரைசர்ஸ் வெற்றி பெற்றால் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறும். csk நான்காவது இடத்திற்கு தள்ளப்படும்.